அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் வந்து நம்ம ஐஃபை நிறுவனத்திலேருந்து அப்டேட்டுங்க. அவ்வளோ அழகான அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா உடனே உடனே நமக்கு வந்து அப்டேட் வருது, என்னத்தை பேசுகிறது, எப்படி பேசுகிறது, பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த பிக்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதை நைட்டில் வந்து அந்த ஃப்ளெக்ஸு பேனர்லாம் வைக்கிறாங்க. அது வந்து அவங்க போஸ்ட்டாக போடுங்க, இந்த நைட்டில் நாங்கள் வந்து பேனர் வைக்கிறோம் அப்படிங்கிறத அதை ஒரு மேக்கிங் வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அட சூப்பரில், அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு வச்சாலுமே அதை எடுத்து நமக்காக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதையும் நம்ம ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் அழகாக வந்து போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே தாங்க அவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இனி நெக்ஸ்ட் வீக்லேயே நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் லாஸ்ட்டு வீடியோவில். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுறாங்க. அதையும் நம்ம வந்து சூப்பராக வந்து பண்ணணும், நல்லா ட்ரெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். நம்ம சுவாமியோட பர்த்டே, அதுக்காக நம்மளோட வீக்கா டீம்லேருந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா, அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை பற்றி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து பேசுகிறேன். நான் வந்து நிச்சயமாக வந்து சுவாமிக்காக தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதான். அவ்வளோ அவ்வளோ பண்ணியிருக்காங்க எல்லாமே வந்து.